கோடிகள் கொட்டி நடத்தப்பட்ட பிரம்மாண்ட கூட்டம் ஒரு தலைவரின் ஆரம்ப அத்தியாயம். ஆனால் தமிழகம் ஒரு சோக அத்தியாயத்தை அரங்கேறியது. நடிகர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனது வெறும் காரணமல்ல, திட்டமிடலில் ஏற்பட்ட பேராபத்தான பிழையே இந்த கோர துயரத்திற்கு காரணம் என்று பாதுகாப்பு மற்றும் இடர் மேலாண்மை நிபுணர்கள் அழுத்தமாக குற்றம் சாட்டுகின்றனர். எந்த ஒரு கூட்டத்திலும் மக்கள் பங்கேற்றாலும் அதில் அவர்களின் உயிர்களுக்கு முழு பொறுப்பு அரசு மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கே உண்டு. சரியான அடிப்படை ஏற்பாடுகள், வெளியேறும் வழிகள், பாதுகாப்பு தடைகள் இல்லை என்றால் அதற்கு பொறுப்பு கூட்டத்தை நடத்தியவர்கள்தான் என்று நிபுணர்கள் கோடிட்டு காட்டுகின்றனர். விஜயின் கூட்டத்திற்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வந்ததாக போலீஸ் தரப்பில் கூறப்பட்டாலும் அதை விட பல மடங்கு மக்கள் கூடிய எம் ஜி ஆர் பொதுக்கூட்டங்களில் இது போன்ற உயிர் சேதம் ஒருபோதும் நிகழ்ந்ததில்லை என்பதுதான் நாம் கற்றறிய வேண்டிய முக்கியமான வரலாற்று பாடம். தொழில்நுட்ப வசதிகளே இல்லாத அன்றைய காலத்திலேயே மக்கள் கூட்டம் அலைமோதினாலும் அதில் ஒரு சட்டென்று அமையும் ஒழுங்கு இருந்தது. அதற்கு காரணம் எம் ஜி ஆர் கையாண்ட நவீனத்தை விஞ்சிய நுட்பமான தந்திரங்கள். ஒரு கூட்டத்தில் பெண்கள், குழந்தைகள் அதிகம் இருந்தால் கூட்டம் முடிந்ததுமே ஆண்கள் அனைவரும் இங்கேயே நில்லுங்கள், உங்களுக்கு ஒரு ரகசிய தகவல் இருக்கிறது, முதலில் பெண்களும் குழந்தைகளும் வெளியேறட்டும் என்று அறிவிப்பாராம். அவர்கள் பாதுகாப்பாக வெளியேறிய பின் பெண்கள் நெரிசலில் சிக்காமல் இருக்கத்தான் அப்படி சொன்னேன் என்று சிரித்தபடி கூட்டத்தை முடிப்பாராம். இதுதான் மக்கள் பாதுகாப்பென தலைவரின் கட்டுப்பாடு. வைகோ மற்றும் விஜயகாந்த் பேசிய வீடியோ துணுக்குகளின் காட்சிகளும் இப்பொழுது வைரலாகி வருகின்றன. அதுபோல பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வைகோ பேசிய ஒரு வீடியோவும் தற்போது வைரலாகி வருகின்றது. அதில் அவர் ஐம்பதாயிரம் பேர் கூடிய இடத்தில் ஒருவன் விழுந்தாலே இருபது பேருக்கு உயிரிழப்பு நேரலாம், அதனால்தான் நான் கூட்டத்தில் கட்டுப்பாடுடன் இருக்கச் சொல்கின்றேன் என்று எச்சரித்துள்ளார். அவர் சொன்னது போல சிறிய தவறே பெரும் விபத்துக்கு வழிவகுக்கும் என்பதை விஜய் கூட்டம் அரங்கேறி இருக்கிறது. அதே போல கூட்டத்தில் பாதுகாப்பு குறித்து விஜயகாந்த் பேசிய ஒரு வீடியோவும் வைரலாகி வருகிறது. இன்று அரசியல் கூட்டங்களில் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடு என்பது மிக அவசியமானது. தொழில்நுட்ப வசதிகள், காவல்துறை கண்காணிப்பு, ட்ரோன் கேமரா, இரும்பு தடுப்புகள் என அனைத்தும் இருந்தாலும் தலைவரின் செயல்திறன், தந்திரம், மக்களிடம் நேரடியாக கூறும் கட்டுப்பாடு அறிவுறுத்தலே கூட்டத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. சமூக வலைதளங்களில் இன்று எழும் முக்கியமான கேள்வி இதுதான்: மக்களை சம்பாதிக்கும் தலைவர்கள் வேண்டுமா, அல்லது அவர்களின் பாதுகாப்பிற்கு முதலிடம் கொடுக்கும் உண்மையான மக்கள் தலைவர்கள் வேண்டும்? இந்த நாற்பத்தி ஓரு உயிர்களின் இழப்பு இனிமேல் தமிழகத்தில் நடக்கும் அனைத்து அரசியல் மற்றும் பொது கூட்டங்களில் பாதுகாப்பு வழிமுறைகளின் ஒரு கண்டிப்பான மற்றும் அத்தியாவசியமான திருப்பு முனையாக அமைய வேண்டும். இல்லையெனில் நாம் மீண்டும் மீண்டும் இத்தகைய பேரழிவுகளை சந்திக்க நேரிடும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.